Hi friends, mini vlog 238 வெள்ளிக்கிழமைக்கு எடுத்த வீடியோ. ஒரு முட்டை அட்டையை வாங்கிட்டு வந்துட்டு கரண்டி ஆம்லெட் போடுறேன்ட்டு கரண்டியும் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க அவங்க சித்தப்பா. முட்டையை மட்டும் உடச்சி ஊற்றி லைட்டாக மிளகாத்தூள் உப்பு போட்டுட்டு அதை நல்லா அடிச்சுக்கிட்டு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே ஊற்றுனாங்க. அது என்னமோ அப்பளம் மாதிரி பொங்கி வந்தது. திரும்ப திருப்பி போட்டாங்க. நல்லா புஸ்ஸுன்னு நல்லா பந்து மாதிரி புஸ்ஸு புஸ்ஸுன்னு வந்தது. கரண்டி ஆம்லெட் உங்களுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டால், அப்படி எங்களுக்கெல்லாம் வேணாம்ப்பா இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வேணான்ட்டோம். பசங்களுக்கு தான் போட்டு கொடுத்தாங்க. நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு அவங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. ஆனால் நாங்கள் சாப்பிடல ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் கரண்டி ஆம்லெட் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாம் மிதக்கத்தில் கிடந்தாங்க. நல்லா புசு புசுன்னு கரண்டி ஆம்லெட். பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள்.